சிங்கப்பூரை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் அளவெட்டி, கும்பளாவளை பிள்ளையார்பதி, மல்லாகம், பிரித்தானியா, லண்டன், நியூபெரி பார்க், விக்வுட் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா கமலநாதன் அவர்கள் 28/11/2024 அன்று லண்டனில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான அளவெட்டியைச் சேர்ந்த கந்தையா நாகம்மா தம்பதியினரின் பாசமிகு மூத்த மகனும், வல்லாகத்தைச் சேர்ந்த காலம் சென்ற முத்துக்குமார லட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற தங்கம்மா அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான சண்முகநாதன், சொக்கநாதன் மற்றும் கந்தநாயகி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற ரோசாமலர் கந்தசாமி, காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம், கனகு, கந்தசாமி, ஆனந்தன், நடேசு ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும், மயூரன், ரஞ்சு ஆகியோரின் பாசமிகு பெரியப்பாவும், ஜெயகௌரி, காலம் சென்றவர்களான ஜெயக்குமார், ஜெயகணேஷ் மற்றும் ஜெகதீஸ்வரி, காலம் சென்ற சிவகுமார், ஜெயசங்கர், ஜெயபவானி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காலம் சென்ற சிவராஜா, வத்சலா, முத்துலிங்கம், சாரதா, இந்திரமோகன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், திலக், வேணுலட்சுமி, நிலானி இளவரசன், நிஷாந்த், சிவகணேசன், நிரோஷா, ஜெயவத்சன், இந்துஜா மதிசுதன், துஜீவன், மதீசன், தட்சாயினி, பிரணவன், நிரேஷ், கஸ்தூரி கிரிசான், சாருசன், நிரோஷன், ஷமீரா, தீபனா, ராகவன் ஆகியோரின் அன்பு பேரனும், யவனா, வேயோன், சேயோன், இனேஸ், மேஹோன், ஆர்யா, ஐரா, இனியா, ஜெய்தேவ், ஹைரா, அகிலன், கவின் ஆகியோரின் அன்பு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.